வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, தொடர்பில் இல்லை, இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதான். சில பேர் விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க இந்த தலைப்பில் வீடியோ போடுங்கன்னு. ஆகையால் உங்களுக்காகவே இந்த வீடியோ ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். நீங்கள் குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, தொடர்பில் இல்லை, நீங்கள் உங்கள் நபருடன் தொடர்பில் இல்லை, இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது அல்லது வேறு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா அவங்க வந்து என்கிட்ட பேசுறதுக்கு, அந்த மாதிரியான ஒரு வாசிப்பு தான். சில பேர் விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே இந்த வீடியோ. யாருடைய பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்க சொல்லி பார்க்கல, ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. சரி, குரூப் ஒன் தொடர்பில் இல்லை, நீங்கள் உங்கள் நபருடன் தொடர்பில் இல்லை, இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது அல்லது ஏதேனும் நடக்க இருக்கா, மறுபடியும் வருவார்களா, வந்து உங்ககிட்ட பேசுவார்களா, இது திருமணம் வரைக்கும் போகுமா அல்லது மன்னிப்பாவது வந்து கேட்பாங்களா அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்கலாம். நீங்கள் உங்கள் நபருடன் தொடர்பில் இல்லை, குரூப் ஒன், என்ன இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது? இங்க ஒன்று இரண்டு மூன்று செய்திகளை எடுத்திருக்கோம் குரூப் ஒன். பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு six of pentacles. Six of pentacles அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ரிசிப்ரோகேஷன் நடக்க இருக்கு. விட்டு கொடுத்து போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரே செய்தி என்னால சொல்ல முடியும். நீங்க விட்டு கொடுத்து போங்க, அவங்க பேசும் பொழுது நீங்க கேளுங்க, நீங்க பேசும் பொழுது அவங்க கேட்கணும் அப்படிங்கிறது தான் இந்த முதல் செய்தி. அப்ப இந்த தொடர்பில் இல்லை, மறுபடியும் தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டா வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் என்னால சொல்ல முடியும். ஏன்னா சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது there are chances. But இது எப்படின்னா நீ விட்டு கொடுத்து போகணும், அவ்வளவுதான் அவ்வளவுதான் இங்க சொல்றாங்க. நான் பேசும் பொழுது நீ அமைதியா கேளு, அதே மாதிரி நீ பேசும் பொழுது என்னால முடிஞ்சா நான் அமைதியா கேட்கிறேன். ஸோ இது முழுக்க முழுக்க இந்த குரூப் ஒன் வந்து தொடர்பில் இல்லை, இந்த தொடர்பில் என்ன நடக்குது அப்படின்னா விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டுமே தான் இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சொல்றாங்க. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நம்ம பார்த்துருவோம் குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ். இவங்க வந்து விட்டு கொடுத்து போனோம் ஒன்று. இரண்டாவது, எனக்கு வந்து ஒன்னை விட என்னுடைய பேரு, புகழ், வசதி, வீடு, பணம் எனக்கு இது ரொம்ப முக்கியம். நான் இதுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு ஒழிய உனக்கு ரெண்டாவது முக்கியத்துவம் தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா அது மட்டும் இல்லை, இந்த நபர் அல்லது நீங்க, இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு இல்லையா? ஸோ உங்களுக்கு எப்படி பொருந்தினதோ நீங்க அது போல எடுத்து எடுத்துக்கோங்க குரூப் ஒன்.
நீங்கள் அல்லது உங்களுடைய நபர் எதுவுமே வந்து தனிச்சு நின்று தான் செயல்படணும். உதவி வந்து என்னால் கேட்க முடியாது, எனக்கு வந்து உதவி கேட்கறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அவமானமாகவும் இருக்கு. அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ள ஒரு செய்தியை இவங்க சொல்ல வராங்க. இவங்க வந்து எதையுமே தனிச்சு நின்று செயல்படுவாங்க. இப்பொழுது இப்போதைக்கு வந்து இப்போ வீடு வாங்குறதுல முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க, அல்லது காடி வாங்குறதுல முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய பேரு, புகழ், உத்தியோகம் ஓங்கு ஓங்கி நிக்கணும், அதுக்கு முக்கியத்துவம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு ஒழிய எதை பத்தியுமே அவங்க பெருசா இப்போதைக்கு நினைக்கல. அல் அதாவது உங்களை பத்தி பெருசா இங்க எதையுமே நினைக்கல. ஏன்னா குவீன் ஆஃப் பென்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் சிக்ஸ் ஆஃப் பென்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இண்டிபெண்டான ஒரு எனர்ஜி தான் இங்க சொல்லப்படுது. இண்டிபெண்டா தன்னை மட்டுமே யோசிக்கிறாங்க. நீங்க அப்படியே போய் இந்த நபரோட பேசினாலும் கூட நீங்க தான் விட்டு கொடுத்து போகணும். இந்த நபர் விட்டு கொடுத்து போற மாதிரி இங்க பெருசாவே சொல்லப்படலை. ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க தன்னை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும், தன்னுடைய வளர்ச்சி, பேரு, புகழ், வீடு, காடி, ஆஹ் இந்த மாதிரியான முக்கியத்துவத்துக்கு இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இங்க சொல்ல வருது. பாருங்க, ஃபோர் ஆஃப் கப்ஸ், நிறைய வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. இருவருமே பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும், வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. பெருசா ஒன்றும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது, ஒரு ஆர்வம் இருந்திருக்காது. நான் உன்கிட்ட வந்து பேச போறேன் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இல்லை. அப்படியே இப்போ நீங்க கடைசியா பேசியிருந்தாலும் கூட யாரோ ஒருத்தவங்க விருப்பமே இல்லாம தான் பதில்களை சொல்லியிருப்பாங்க, விருப்பமே இல்லாம தான் பேசியிருப்பாங்க அப்படிங்கறது சொல்றாங்க. இன்னும் ஒரு முறை நீங்க போய் அவங்க கிட்ட பேசினாலும் கூட தன்னை பத்தி தான் பேசுவாங்கன்னு ஒழிய உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எவ்வளவு, உனக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் இவர்கள் பேச மாட்டாங்க. ஸோ ஃபோர் ஆஃப் கப்ஸை வைத்து பார்க்கும் பொழுது நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருப்பீங்க, வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் பேசுறதுக்கு. பேசினாலும் கூட ரொம்ப ஆர்வம் காட்டியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. ரொம்ப போரிங்காக ஆயிடுச்சு, உன்கிட்ட பேசுறது எனக்கு போரிங்காக ஆயிடுச்சு, அல்லது இந்த உறவு எனக்கு ரொம்ப போரிங் ஆயிடுச்சு, அந்த மாதிரி தான். ஸோ இன்னொரு முறை நீங்கள் முயற்சி பண்ணி பேசுனீங்கன்னா இவர்கள் கண்டிப்பாக உங்களு உங்களை பற்றி பெருசாக நினைக்கவும் மாட்டாங்க. அல்லது உனக்கு என்ன வேணும் நீ சொல்லு, உனக்கு வாழ்க்கை எப்படி நம்ம வந்து கொண்டுட்டு போகலாம் அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. முழுக்க முழுக்க தன்னை பற்றியே நினைப்பாங்க. தன்னை தனக்கு என்ன வேணும், நான் வந்து திருமணம் பண்ணுனா எனக்கு இப்படி இப்படி தான் வேணும், இப்படி இப்படி தான் இருக்கணும், அவ்வளோதான் சொல்லி முடிப்பாங்கன்னு ஒழிய உனக்கு என்ன வேணும், நீ எப்படி வாழணும்னு நினைக்கிற அப்படிங்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது குரூப் ஒன் இதுதான். ஸோ தொடர்பில் இல்லைங்கிறது உண்மைதான். நிறைய சான்சஸ் கொடுத்துருக்கீங்க. இப்போ சிக்ஸ் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்து வாய்ப்பு இருக்கு, இன்னொரு முறை நீங்க போய் பேசலாம். ஆனா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நீங்க தான் விட்டு கொடுத்து போற மாதிரி இருக்கும். அதுதான் இங்க சொல்றாங்க. இந்த இந்த என்ன நடக்குது இந்த தொடர்பிலும் இதுதான் நடக்க, இதுதான் இங்க நடக்க இருக்கு அல்லது நடந்துகிட்டு இருக்கு. சில பேருக்கு இது ஆமாங்க இதுதான் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. கடைசியாக நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுத்துருவோம். குரூப் ஒன், நீங்கள் உங்கள் நபருடன் தொடர்பில் இல்லை. இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது? இதுக்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா? அவர்கள் தொடர்பு கொள்ள வாய்ப்புகள் இருக்கா? குரூப் ஒன் குரூப் ஒன் உங்கள் நபர் உங்களை தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். டெரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, நைட் ஆஃப் பென்டிகல்ஸ். நான் மறுபடியும் அதே தான் என்னால் சொல்ல முடியும். குரூப் ஒன் என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். இவங்க முழுக்க முழுக்க தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய பணம், தன்னுடைய பேரு, புகழ், வசதி, வீடு, என்ன என் வாழ்க்கையில பற்றாக்குறையா இருக்கு, என்ன குறையா இருக்கு, அதை தான் நான் நிறைவேற்ற போறேன். எனக்கு அதுதான் முக்கியம், என்னுடைய வேலை தான் முக்கியம், என்னுடைய பதவி தான் முக்கியம். I am very proud of myself. நான் ரொம்ப பெருமையா இருக்கேன் என்னை நினைச்சு. அவங்கள பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. மறுபடியும் உங்களுக்கு அதே தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் நீங்க நல்லா ஞாபகத்துல இருக்கட்டும். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நீங்க மறுபடியும் முயற்சி பண்ணி பேசினாலும் இங்கேயும் அதே தான் சொல்றாங்க. நீங்க தான் விட்டு கொடுத்து போகணும். நிறைய முயற்சிகள் போட்டு தான் அவங்க கிட்ட நீங்க பேசணும். என்கிட்ட பேசு அப்படிங்கிறத கூட நீங்க முயற்சி எவ்வளவு போடுறீங்களோ அப்போதான் அவங்க வந்து உங்ககிட்ட முகம் கொடுத்து பேசுவாங்க. இல்ல நீங்களும் முயற்சி பண்ணல அப்படின்னா ஓகே நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க குரூப் ஒன். ஸோ இதுதான் உங்களுடைய வாசிப்பு. யாரும் என்னை தவறா எடுத்துக்காதீங்க. அவங்க இங்க என்ன சொன்னா என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் குரூப் ஒன். இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் ஒன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. நீங்க குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. சில பேர் வந்து இந்த தலைப்பில் வீடியோ போடுங்கன்னு விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க. ஆகையால உங்களுக்காகவே தான் இந்த வீடியோ. நீங்கள் உங்கள் நபருடன் தொடர்பில் இல்லை, இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது, ஏதேனும் மறுபடியும் வந்து பேசுறதுக்கு வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. யாரோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்க சொல்லி பார்க்கல. ஞாபகத்துல இருக்கட்டும். இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் டூ, நீங்கள் உங்கள் நபருடன் தொடர்பில் இல்லை, இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது? நீங்கள் உங்கள் நபருடன் தொடர்பில் இல்லை, இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது? அவர்கள் மறுபடியும் வந்து தொடர்பு கொள்வார்களா, பேசுவார்களா? இது திருமணம் வரைக்கும் போகுமா? ஏதேனும் வந்து மன்னிப்பாவது வந்து கேட்பார்களா, அல்லது ஏதேனும் பேச இருக்கிறாங்களா? குரூப் டூ, உங்களுடைய நபருடன் தொடர்பில் இல்லை, இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது?
மூன்று செய்திகள் நம்ம எடுத்திருக்கோம். குரூப் டூ நம்ம பார்ப்போம். முதல் செய்திகளே உங்களுக்கு செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. ஓ, செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது இவர்கள் வந்து உங்க முன்னுக்கு ஒரு முகம், உங்களுக்கு பின்னாடி ஒரு முகம். ஒன்று. இரண்டாவது செய்தி என்னன்னா, உங்ககிட்ட ரொம்ப அழகா பழகியிருப்பாங்க, ஆனா உங்களுக்கு பின்னாடி ஏதோ சில ஏமாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏமாற்றங்கள்னு சொல்லும் பொழுது இன்னொரு உறவுல இருந்திருக்கலாம், பொய் சொல்லியிருக்கலாம், எனக்கு இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இல்லைன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனா உங்களுக்கு பின்னாடி அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஏமாற்றம், துரோகம் அப்படிங்கிறது, முதுகுல குத்துறது, ஆஹ் அந்த மாதிரி இங்க சொல்றாங்க. The Hermit. உம் நீங்க உண்மையில தொடர்பிலே இல்லை. இவர்கள் வந்து எந்த ஒரு முயற்சியும் பண்ண போறது இல்லை. ஏன்னா ஹெர்மிட் அப்படிங்கிறது தனிமை. ஒண்ணு அவங்க இப்ப தனிமையில இருக்கணும், நீங்கள் தனிமையில இருக்கணும். இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு, உங்களுக்கு எப்படி பொருந்தினதும் நீங்க எடுத்துக்கோங்க. ஹெர்மிட் அப்படிங்கிறது தனிமை தான். தனிமையில இருக்கும் பொழுது நம்ம செஞ்ச தவறுகள் என்ன, அதை அவங்க உணர்றாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதே சமயத்துல நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிறது ஒரு உணர்வு. அதே சமயத்துல இப்ப நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதையும் யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி சொல்லப்படுது. பட் ஹெர்மிட் அப்படிங்கிறது தனிமை. ஆனா இந்த தனிமை வந்து ஆரோக்கியமான ஒரு தனிமையாகத்தான் சொல்லப்படுது. செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ்க்கு பிறகு ஹெர்மிட் வருது அப்படின்னா தன்னுடைய தான் செஞ்ச தவறுகளையும் தான் ஏமாத்தின, பொய் சொல்லிட்டேன், உன் முன்னுக்கு ஒரு முகம் பின்னாடி ஒரு முகம், நான் வந்து ஒரு முகமுடி போட்டு தான் உன்கிட்ட நான் வந்து பேசிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத கூட இவர்கள் உணர்ந்து மனதளவுல உணர்றாங்க அப்படிங்கிறது, தனிமையில இரு இருந்து உணர்றாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்படியே நீங்க தான் ஏமாந்து இருந்தாலும் கூட எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, நான் இதிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தனிமையில இருந்து you are reflecting on your mistakes, தன்னுடைய தவறுகள் மீது நீங்களும் உணர்றீங்க, நான் இந்த மாதிரி தவறை திருப்பி செய்யக்கூடாது, இந்த மாதிரி ஒரு நபர்களை நான் சந்திக்க கூடாது, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு கசப்பான ஒரு விஷயத்தை வந்து நான் மனதார ஏத்துக்கிட்டு அடுத்த பகுதி வாழ்க்கையை நான் முன்னோக்கி கொண்டுட்டு போக போறேன் அப்படிங்கிறது ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், தன் உணர்வு அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ இருவருக்குமே இது ஏற்படலாம் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. மூன்றாவது page of wands. Page of wands வைத்து பார்க்கும் பொழுது இப்ப நான் சொன்னதே தாங்க இங்கேயும் சொல்றாங்க. அப்ப கண்டிப்பாக உங்களுடைய நபரை பத்தி நம்ம முதல் சொல்லிடுவோம். ஹெர்மிட் இவங்க வந்து அதேதான், உங்களுக்கு ஏதேனும் துரோகங்கள் பண்ணியிருந்தாங்க, பொய் சொல்லியிருந்தாங்க, முதுகுல குத்தி இருந்தாங்க, ஒரு முகமூடி போட்டிருந்தாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உணர்றாங்க. ஏன்னா பேஜ் ஆஃப் வான்ஸ் இவங்க மறுபடியும் வந்து உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு சில திட்டங்களை போடுறாங்க. ஏன்னா பேஜ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு கிளாரிட்டி இப்போ பிறந்திருக்கும். ஏன்னா ஹெர்மிட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தனிமை அப்படின்னாலும் இது வந்து ஒரு உள் ஞானம் அவங்களுக்கு பிறந்திருக்கும். நீ வந்து இந்த மாதிரி ஒரு பாவத்தை செஞ்சிட்ட. ஏன்னா ஹெர்மிட் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம், நேர்மறையான ஒரு விஷயம். தன்னை வந்து திருத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஹெர்மிட். அது வந்து உறவு சம்பந்தமான ஒரு வாசிப்புன்னு சொல்லும் பொழுது தன்னை திருத்திக்கிறாங்க, தன்னை மாத்திக்கிறாங்க. நம்ம என்ன இப்படி பண்ணிட்டோமே, கசப்பா இருக்கே, இது எப்படி போய் முகத்துல முழிக்க போறோம், இதுக்கு வேற ஏதாவது திட்டங்கள் இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த பேஜ் ஆஃப் வான்ஸ். அப்ப பேஜ் அப்படின்னு சொல்லும் பொழுது புதுசா இது தொடங்க இருக்கு. அதே சமயத்துல திட்டங்களும் போடுறாங்க. எப்படி உங்ககிட்ட வந்து பேசலாம், எப்படி நான் உங்ககிட்ட இருந்து மன்னிப்பு கேட்கலாம், இதுக்கு வேற என்ன ஐடியாஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் யோசிக்கிறாங்க. நீங்களே இது இது வந்து இப்ப இது நீங்களே இருந்தாலும் கூட குரூப் டூ நீங்களே வந்து ஆமா இந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது, நான் அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது the page of wands. ஒரு புது தொடக்கத்தை நோக்கி போறீங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதே தான் the page of வான்ஸும். ஒரு புது ஆரம்பம் உங்க வாழ்க்கையில நடக்க இருக்கு. அதே சமயத்துல நீங்களும் நிறைய ஐடியாஸோட வலது காலை எடுத்து வைக்கிறீங்க ஒரு புது தொடக்கத்தை. ஸோ என்ன இருந்தாலும் சரி, கடைசியில் முடிவு உங்க கையில தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்களுடைய பாடத்தை கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, கத்துக்கிட்டீங்க, கத்துக்கிட்டும் இருக்கிறீங்க, கத்துக்கிட்டீங்க, புது தொடக்கத்தை நோக்கி போறீங்க. நல்ல சிறப்பான ஐடியாஸ் உங்களுக்கு தோணும். நம்ம வாழ்க்கையை இப்படி கொண்டு போக போறோம், இப்படி செயல்பட போறோம், இனிமேல் நம்ம இப்படித்தான் வாழ போறோம், ஏன்னா ஒரு புது ஆரம்பம். பேஜ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது மனசுல நினைச்ச ஆசைகளை கூட நிறைவேற்ற போறீங்க, அந்த புது தொடக்கம். அப்ப இவர்களும் வந்து புது திட்டத்தோட புதுசா வந்து உங்ககிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா யோசிங்க, இது நமக்கு தேவையா, இந்த மாதிரி நம்ம அனுபவிச்சிட்டோமே, இது நமக்கு வேணுமா அப்படிங்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு குரூப் டூ. ம் சரி, நம்ம கடைசியா ஒரு அறிவுரை கேட்டுருவோம் அல்லது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ தொடர்பில் இல்லை உங்கள் நபருடன். இந்த தொடர்பில் என்ன நடக்கிறது? இவர்கள் மறுபடியும் வந்து உங்களை தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? குரூப் டூ உங்களுடைய நபர் மறுபடியும் வந்து உங்களுக்கு தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? குரூப் டூ நம்ம இங்க ஒரு செய்தி எடுத்திருக்கோம், அந்த ஹைரோஃபன்ட். அதே தாங்க, இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? கண்டிப்பாக இவர்கள் வந்து தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகளும் இங்க இருக்கு. ஆனா இந்த முறை இவங்க வரும் பொழுது ஒரு நல்ல பதவியில இருப்பாங்க. நல்ல பதவினா ஒரு மேனேஜர், ஒரு டீச்சர், ஒரு தொழில் செய்யறது. நான் தான் தெரியுமா இப்போ இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் தான் இப்போ இங்க வந்து டைரக்டர், ஒரு manager, I am the boss, I am the head of the manager, அந்த மாதிரியும் இங்க சொல்லலாம். அது அதுவும் இங்க சொல்லப்படுது. இது எல்லாம் ஒரு செய்தி. ஸோ இருக்கிற சூழ்நிலையில வந்து பார்க்கும் பொழுது இவர்கள் மறுபடியும் வந்து தொடர்பு கொள்வார்கள். ஹைரோஃபன்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படிங்கிறத கூட இவர்கள் உங்களை கேட்கலாம். ஏன்னா செஞ்ச தவறு அவர்கள், நான் தான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அவர்கள் ரொம்ப மனதளவுல வந்து வருத்தப்பட்டு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், தன்னை சுத்தப்படுத்திக்கிறதும் மனசை சுத்தப்படுத்திக்கிட்டு உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல திட்டத்தோட புது தொடக்கத்தோட வந்து பேசும் பொழுது என்னை திருமணம் பண்ணிக்கிறியான்னு கூட அவர்கள் வந்து கேட்கலாம் குரூப் டூ. ஆனா இந்த முறை நல்ல பதவியில இருப்பாங்க. இது எல்லாம் ஒரு செய்தி. இவர்கள் வந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, மறுபடியும் தொடர்பு கொள்வார்கள், புது தொடக்கம் இருக்கு. இது இது ஒரு செய்தி. ஆனா இவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும் அல்லது உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஸோ இருவருக்குமே திருமணம் நடந்திருக்கலாம், அல்லது இவருக்கு திருமணம் நடக்க இருக்கு, நடக்க போகுது, அல்லது நடந்துருச்சு அப்படின்னாலும் மனதளவுல வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஏன்னா ஹைரோஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு ஸ்பிரிச்சுவல், அதுதான் இதுவும் இல்லையா? நான் முன்னாடி சொன்னது போல அதுதான் ரெண்டுமே சொல்லப்படுது. So spiritually they are cleansed. Spiritually they are கிளென்ஸ்னா தன்னை வந்து ஆன்மீக மூலமாக தன்னை சுத்தப்படுத்திட்டு மனதளவுல வந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறது, அதுவும் இங்க சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, ஒரு சில பேருக்கு வந்து மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்ல, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா நீ கவலைப்படாத, நான் இங்க இருக்கேன், வந்து என்கிட்ட நீ எது இருந்தாலும் கேளு, என்னால முடிந்த உதவியை நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு கூட இவர்கள் சொல்லலாம் அப்படிங்கிறது the page of wands and the ஹைரோஃபண்ட்டும் சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருமணம் செய்யறதுக்கு வந்து கூப்பிடலாம், மன்னிப்பு கேட்கலாம், அல்லது இவர்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஆனால் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு வந்து கேட்கலாம். அந்த மாதிரியான ஒரு செய்திகளும் இங்க சொல்றாங்க. ஆனா முழுக்க முழுக்க உங்க கையில தான் இருக்கு குரூப் டூ. ஏன்னா நீங்க ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பீங்க, ரொம்ப வேதனைப்பட்டிருக்கீங்க. ஸோ you have, நீங்களும் வந்து கிளென்ஸ்டாக இருக்கீங்க. ஏன்னா hermit is all about cleanse, spiritual cleanse, self reflection நடந்திருக்கு, உள் உணர்வு மூலமாக ஞானம் பிறந்திருக்கும், சுத்தப்படுத்திருப்பீங்க. அடுத்து என்ன செய்ய போறோம், நீங்களும் புது தொடக்கத்தை நோக்கி போறீங்க. உங்களுக்கும் கல்யாணம் நடக்க இருக்கலாம், பேச்சுவார்த்தைகள் நடக்க இருக்கு, எல்லாமே நல்லபடியா போய்கிட்டு இருக்கும் பொழுது இவர்கள் மறுபடியும் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னா அந்த மன்னிப்போட முடிச்சுக்க போறீங்களா, அல்லது சரி வா நண்பர்களாக இருக்கலாம், எனக்கு ஏதாவது உதவி வேணும்னா நான் உன்னை கேட்கிறேன், ஆஹ் அதுவும் அப்படி. ஆனா இது சரியா அப்படிங்கிறத யோசிங்க. ஏன்னா செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் மறுபடியும் வந்திருக்கு அப்படின்னாலும் திருப்பி மனதளவுல ஏமாந்து போயிடாதீங்க, திருப்பி மனதளவுல வருத்தப்படாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க குரூப் டூ. ஞாபகத்தில் இருக்கட்டும் குரூப் டூ. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.